ஈஸியாக டெலிஷியஸாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் 2 ஸ்பூன் கடலை எண்ணெய், 1 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துருக்கேன். அது பொரியட்டும்னு அதுக்குள்ளே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் 1, சின்னதாக மீடியம் சைஸாக இருந்ததுன்னா 2, ஒரு 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். சிக்கன் ஒரு 300 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அது முன்னாடியே வாஷ் பண்ணி அதில் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து 1 மணி நேரம் ஊறட்டும்ன்ட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் பிரியாணியில் சிக்கனில் காரம் இருக்கும். இப்போது அந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ண எண்ணெயிலேயே சிக்கனை ஆட் பண்ணி 2 முறை நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப பெருசு பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக இருந்தால் போதும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் அது கூட தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணக்கூடாது. தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா 2 தொலை தொலை தக்காளி லைட்டாக ஃப்ரை ஆகட்டும்ன்ட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே களைஞ்சி ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டேன். நல்லா ஒரு கலர் கலரிட்டு அதில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன். ஏன்னா ஏற்கனவே சிக்கனில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால் 1.5 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போது அது கூட 1 கப் அரிசினா 2 கப் தண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து குக்கரை ஒரு 3 விசில் வரட்டும்ன்ட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ திறந்து பார்த்தா பொல பொலன்னு சிக்கன் பிரியாணி ரெடி. 1 கப் அரிசிக்கு 2 கப் வச்சா போதும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அரிசி குழஞ்சிரும். எவ்வளோ உதிரி உதிராக இருக்குன்னு பாருங்கள். சுட சுட ரைத்தாவோட சிக்கன் 65ஓட பிரியாணியை பரிமாறக்குள்ள அல்டிமேட்டாக இருக்கும் போங்க. வாங்க சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.